மொத்தமா முடிவுக்கு வருது காவி கும்பல். கர்நாடகத்துக்குள்ள காலே வைக்க முடியாது மோடி கும்பல், அவ்வளவு கேவலப்பட்டு கிடக்குறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த மூட்டை முடிச்செல்லாம் ராகுல் காந்தி நீங்க தூக்கிட்டு போய் வீட்டுல இறக்கி விடுங்க. குட்ஸ் ட்ரெயின் போய் அடிச்சு 18 பேரும் செத்து போனாங்க. ஒரே கிணத்துக்குள்ள 9 பேரும் பிணமா கிடந்தாங்க. உழைக்கிற மக்கள் என்றைக்கு அதிகாரத்தை எதுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு உங்களுக்கு அழிவுகாலம் ஆரம்பிச்சிருச்சு. 1000 கோடி ரூபாய ஆட்டையை போட்டு அண்ணாமலை. சினிமாவில என்ன வேணாலும் நடக்குங்க. ஏயா யதார்த்தத்துல எனக்கு என்னான்னு இப்படியா போறது, போய் சிக்கிட்டாங்க. இந்து விரோத அண்ணாமலை ஒரு கோயில்ல இதுதான் நடைமுறைன்னு வைக்கும் போது அதை மீறி உள்ள போய் கருவறையில போட்டோ எடுத்திருக்காங்க இந்த கும்பல். வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல ஆடாத ஆட்டம் ஆடுன ஒரு கும்பல். நான் எதை செஞ்சாலும் கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்த கும்பலை உழைக்கிற மக்கள் அடித்து ஓட விட்டு கொண்டிருக்கிறார்கள். நேத்துல இருந்த ட்ரெண்டான ஒரு ஹேஷ்டாக் என்ன தெரியுங்களா? ArrestModi என்பதுதான். இது tamilnadu ல ட்ரெண்ட் ஆகல, வட இந்தியா முழுவதும் ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது. அதோட இல்லாம 1000 கோடி ரூபாய tamilnadu க்கு பிஜேபி அனுப்ப அவ்வளத்தையும் ஆட்டை போட்டுக்கிட்டாரா நம்ம அண்ணாத்த அண்ணாமலை. அப்புறம் கடுப்பான தமிழிசைக்காவும் எல்முருகன் அவர்களும் மேலிடத்திற்கு ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்களாம். கீழே வரைக்கும் கடுப்புல இருக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு அது பெரிய தலைவலியா நம்ம அண்ணாமலைக்கு மாறி இருக்கிறது. இன்னொரு பக்கம் பேரிடி, நினைச்சே பார்க்காத அமேதி தொகுதியில இந்த முறையெல்லாம் ராகுல் காந்தி போட்டியிட மாட்டாருங்க அப்படின்னு நினைச்சாங்க. இந்த முறை அமேதி தொகுதியில ராகுல் காந்தியும் ரேபரேலி தொகுதியில வந்து பிரியங்காவும் இறங்குறாங்க. இன்னொரு அதிர்ச்சி செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. ஏற்கனவே பட்டகாலே படும், கெட்ட குடியே கெடும் நம்ம ஊர்ல பெரியவங்க சொல்லுவாங்க. அதை பாக்குறவங்க கண்ணுல மொத்தமா முடிவுக்கு வருது காவி கும்பல். நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ட்விஸ்ட் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு இந்த காலகட்டத்துல. தேர்தல் ஆணையத்தை வச்சிருக்கோம், நீதிமன்றங்களை வச்சிருக்கிறோம், அப்புறம் சுயமா இயங்கக்கூடிய இன்கம் டாக்ஸ், அமலாக்கத்துறை, புலனாய்வுத்துறை அத்தனையும் நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு இருமாப்பா இருந்த இந்த கும்பலுக்கு இடி விழுந்திருக்கு. ஏற்கனவே இங்க கர்நாடகத்துல நாரி கிடக்கு, காரி துப்புறாங்க. கர்நாடகத்துக்குள்ள காலே வைக்க முடியாது மோடி கும்பல், அவ்வளவு கேவலப்பட்டு கிடக்குறாங்க. பெண்களை 3000த்திற்கு மேற்பட்ட வீடியோ எடுத்து வச்சவனை கண்டிக்காம, உனக்கு நான் சீட்டு தர மாட்டேன்னு சொல்லாம, அவனுக்கு எதிராக நிக்காம நசுக்கு நாப்புல எல்லாத்தையும் மறைச்சு கொண்டு வந்து நிப்பாட்டினாங்கல்ல, கர்நாடகவே காரி துப்புதுன்னா பாத்துக்கங்களே. இந்த ஒரு சிக்கல் பூதாகரமா இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கும் போதே இன்னொரு பெரிய இடி நேத்து விழுந்தது. கொரோனாவுக்கு கொடுத்த தடுப்பூசி கோவிஷீல்டு அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த நிறுவனமே ஒத்துக்கிட்ட பிறகு மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வட இந்தியா முழுவதும் இன்றைக்கு ArrestModi என்று சொல்லுவதற்கு காரணமே மோடி தான் தன்னுடைய பெருமைக்காக எங்க வாழ்க்கைய தெருவுல தள்ளி விட்டாரு, இந்த மோடி இருக்கக்கூடாது, இவ்வளவு தில்லுமுள்ளு செஞ்ச மோடியை அரெஸ்ட் செய்யுங்கள் என்று போட்டாங்க. பாருங்க, பாத்தீங்கல்ல, வெறும் ArrestModi, வெறும் கொரோனா தடுப்பூசி அது மட்டும் பேசல, ஒட்டுமொத்த அரசியலையும் வட இந்தியா பேசி கொண்டிருக்கிறது. நாம தான் ரெஸ்ட்ல எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அவ்வளவுதானே, எலெக்ஷன் முடிஞ்சுச்சு இனி அவ்வளவுதான் அப்படின்னு ரெஸ்ட்ல இருக்கிறோம். ஆனா ஒட்டுமொத்த வட இந்தியாவும் கடுமையா கொந்தளிச்சு போய் கிடக்கு. நமக்கு தெரியும், கொரோனா காலகட்டத்துல உழைக்கிற மக்களை சாப்பாடு இல்லாம, போக்குவரத்து இல்லாம, தெருவுல குற்றுயிரும் குலையுயிருமா அவங்க சாகுறத வேடிக்கை பார்த்தவர் தான் நம்ம ஐயா மோடி. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சிம்பிளா நினைவூட்டுறனே, பல நூறு கிலோமீட்டர் நடந்து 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 வீட்டுக்கு போனாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த ராகுல் காந்தி கேட்கிறாரு, அம்மா பெட்டி படுக்க மூட்டை முடிச்சோட குழந்தைங்களை வச்சுட்டு உழைக்கிற தொழிலாளிகள், புலம்பெயர் தொழிலாளர்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, இங்கேயும் அவங்கள கைவிட்டாங்க முதலாளிங்க, சோறு தரமாட்டேன்ட்டான், கிளம்ப சொல்லிட்டாங்க, எங்க போவாங்க, அவங்கள கொண்டு போய் வீடுகள்ல விடுறதுக்காவது வண்டி ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த மூட்டை முடிச்செல்லாம் ராகுல் காந்தி நீங்க தூக்கிட்டு போய் வீட்டுல இறக்கி விடுங்கன்னாரு. இங்க காங்கிரஸ் ஒரு உதவி கேட்டாங்க, நாங்க கூட வண்டியை வச்சுக்கிட்டு மக்களை கொண்டு போய் நாங்க ஊர்ல இறக்கி விடுறோம், எங்களுக்கு அனுமதி மட்டும் கொடுங்க, ஏன்னா அது கொரோனா பீரியடு லாக்டவுன்ல இருக்கும், அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கும் தர முடியாதுன்னு சொன்னவங்க தான் இந்த பிஜேபி காரர்கள். சோ 800 கிலோமீட்டர் 900 கிலோமீட்டர் நடந்து நடந்து காலு வெடிச்சு, பாதை வெடிச்சு, செருப்பு தேஞ்சு, வாட்டர் கேனை செருப்பா தச்சு போட்டுக்கிட்டு, பிள்ளைங்களை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு, சோறு இல்லாம தண்ணி இல்லாம ஊரே முடங்கி கிடக்கு, காடு பரதேசமா போனாங்க உழைக்கிற மக்கள். இதுல ட்ரெயின்ல எல்லாம் வராதுன்னு நம்பிக்கிட்டு ரயில்வே தண்டவாளத்துல 18 பேர் படுத்திருந்தாங்க. குட்ஸ் ட்ரெயின் போய் அடிச்சு 18 பேரும் செத்து போனாங்க. ஒரே கிணத்துக்குள்ள 9 பேரும் பிணமா கிடந்தாங்க. அவங்க கொலை செய்யப்பட்டாங்களா, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, எதனால உள்ள கிடக்குறாங்கன்னு இன்னைக்கு வரையும் தகவல் தெரியல. எங்க ஊருக்கு பக்கத்துல போயிட்டாங்க நடந்தே, இன்னும் 32 கிலோமீட்டர் போனா ஊருக்குள்ள போயிடலாம். அந்த இடத்துக்கு போனோடனே 8 வயசு பொம்பளை குழந்தை திடீர்னு பசி மயக்கத்துல விழுந்து அந்த இடத்துல இறந்து போறான். என்ன கொடுமை! பெத்தவங்க மும்பிட்டு தூரம் தூக்கி நடந்த பிறகு ஊருக்கு வாசல்ல, ஊரு எல்லையில அந்த குழந்தை இறந்து போச்சு. பெரிய கொடூரமா இருந்துச்சு. ஒரு வாரம் சாப்பிடாம பிள்ளைங்களை பாதுகாக்க முடியாம கடைசியா ஒரு உதவிக்கு விட்ட ட்ரெயின்ல ஏறி வந்த அம்மா ஒரு 5 ஸ்டாப் தாண்டின உடனே பசி மயக்கத்துல பல்ஸ் குறைஞ்சு செத்து போனாங்க. அந்த அம்மாவை கீழே இறக்கி போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு அம்மா செத்ததே தெரியாம அவங்க சேலையை பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்த கொடூரத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். 40,000 ரூபாய் கேட்டாங்க. கொரோனாவில் செத்து போனவர்களை எரிப்பதற்கு 40,000 கேட்டாங்க. அப்ப வேலை இல்லை, பொருளாதார நிலைமை சரியில்லைன்னு சோத்துக்கே வழி இல்லாத மக்கள் தான் வீட்டுல தன்னை கொஞ்சி கொண்டாடி வளர்த்தவர்களை, தனக்கானவர்களை கூட புதைக்க முடியாம எரிக்க முடியாம தூக்கி தண்ணியில வீசினாங்க. அதை நாய்களும் நரிகளும் இழுத்துட்டு போன கொடூரமான காட்சியை நம்ம பார்த்தோம். இது எல்லாம் இன்றைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல நம்ம ஐயா மோடி 56 இன்ச்சு என்ன பண்ணாரு? மயில தடவி கொடுத்துட்டு அதுக்கு உணவு வச்சிட்டு இருந்தாரு, குயில தடவி கொடுத்துட்டு இருந்தாரு, முயலை பார்த்துட்டு இருந்தாரு, வாத்தை பார்த்துட்டு இருந்தாரு. இங்க மக்கள் சோறு இல்லாம பஞ்சத்துல அடிபட்டு செத்து சுண்ணாம்பா போனாங்க. இன்னும் வடக்க நான் இன்னும் 100 கேள்வி கேட்கிறேன். பொண்டாட்டி இறந்து போனாங்க, அவங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்க வக்கல் அந்த வடக்க இருந்த காவி கும்பலுக்கு. அந்த ஆம்புலன்ஸ் இல்லாம சொந்த பொண்டாட்டி தோல்ல தூக்கி போட்டுட்டு கிலோமீட்டர் கணக்கில் நடந்த வீட்டுக்காரங்களா இருக்காங்களா? எந்த மூஞ்சி வச்சுட்டு ஓட்டு கேக்குறீங்க நீங்க? அதே மாதிரி பெத்த புள்ளைய தூக்கிட்டு வந்து ஆம்புலன்ஸ் இல்லாம தெருவுல தூக்கிட்டு வந்தவங்க, சைக்கிளை தூக்கிட்டு வந்தவங்க, ட்ரை சைக்கிளை தூக்கி போட்டு வந்தவங்க, எத்தனை காட்சிகள் கண்ணை உறுத்துற மனசு அறுக்கிற காட்சிகள் இருக்கு. அதையெல்லாம் இன்றைக்கு வட இந்திய மக்கள் திரும்ப மீள்பார்வை செய்கிறார்கள், திரும்ப பாக்குறாங்க. அந்த வீடியோக்களை ட்ரெண்ட் பண்றதோட இல்லாம அரெஸ்ட் பண்ணுங்க சார் இந்த மோடிய அப்படின்னு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு எச்சரிக்கை மட்டும் இல்ல, உங்களுடைய அரசியல் வரலாற்றின் இறுதி காலம் என்பதை உணர்த்துகிறது. உழைக்கிற மக்கள் என்றைக்கு அதிகாரத்தை எதுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு உங்களுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வரலாறு. அது இன்னைக்கு கண்ணில் தெரியும். அப்ப நீங்க நெஞ்சு வலி வந்து சாவ வைப்பீங்க, ஒரு மருந்தை வந்து டெஸ்ட் பண்ணாமலே கொடுப்பீங்க, அதை எங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி அதை நாங்க போட்டுக்கிட்டு நாங்க சாகணும், எங்க வீடு நாசமா போகணும், எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க பாட்டுக்கு வாழ்வீங்க. இன்றைக்கு மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். காவிகளை ஒழித்து கட்டுவதா நம்ம அரசியல் என்று புரிந்திருக்கிறார்கள் வட இந்தியாவில் இருக்கிற உழைக்கிற தொழிலாளர்கள். ஒரு பக்கம் இந்த பிரச்சனை ஓடுதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பூதாகரமா இன்னொரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? 1000 கோடி ரூபாய ஆட்டையை போட்ட அண்ணாமலை. 1000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல தேர்தல் செலவுக்காக மேல இருந்து பிஜேபியினுடைய மேலிடம் அனுப்புது. அமித்ஷா மோடி அனுப்புறாங்க 1000 கோடி ரூபாய். அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, எங்க எல்லாம் நம்ம பணம் கொடுக்க முடியுமோ கொடுங்க, இந்த பணத்தை வச்சு நீங்க எதிர்த்து நில்லுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இங்க நம்ம ஆளுகளுக்கு தான் உண்மை தெரியும்ல, நீங்க எத்தனை ஆயிரம் கோடியை தூக்கிட்டு வந்தாலும் தமிழ்நாட்டுல உங்களுக்கு இடம் இல்லைன்னு. இதை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, 1000த்துல பாதி நமக்கு அப்படின்னு 500 ஆட்டையை போட்டாரு. மிச்சம் இருக்கிற 500 டிஸ்ட்ரிபியூட் பண்றதப்பதான் நம்ம நயினார் நாகேந்திரன் அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. இதோட காசு கொடுக்கலான்னு ட்ரை பண்றாரு. வேணா பேட்டியில வேணா ஒரு ரூபா கொடுக்க மாட்டோம், காசு கொடுக்கிறவர்களை எல்லாம் வேப்பலையில் அடித்து விரட்டுவதற்கு கோயம்புத்தூர் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் உருட்டினாரு. அப்புறம் காசு கொடுத்தே அந்த கும்பலே மாட்டின வீடியோலாம் வச்சு நம்ம செஞ்சோம். அப்படி காசே கொடுக்க முடியாத சூழலா போச்சு. மக்கள் வாங்க மாட்டேன்ட்டாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கொடுக்க வாய்ப்பு இல்லாம போச்சு இவங்களுக்கு. ஏன்னா திமுக கூட்டணி மிக கடுமையாக களத்துல நின்னு வேலை செஞ்சாங்க.
இவங்களுக்கு இது ஒரு தேர்தல் தான், 10ஓட 11. திமுக கூட்டணி இவர்களை அடிச்சு காலி பண்ணணுன்ற வெறியோட இறங்குனால மோடி கும்பலை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோட வேலை பார்த்ததுனால அங்க ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ அங்கேயும் காசு கொடுக்க முடியல. ஸோ இந்த காசு பூரா அங்கங்க சிக்க, ஏன்னா நார்த்து மெட்ராஸ்ல சிக்கிச்சு கொஞ்சம் காசு, கொஞ்சம் காசு நயினா நாகேந்திரன் சிக்கிச்சு. இதே கோவையில ஒரு ஆஸ்பத்திரியில 20 கோடி ரூபாய் சிக்கிச்சு. இப்படி பல இடங்கள்ல சிக்கினது போக மிச்சத்தை ஆளும் பெருமா ஆளு கொஞ்சமா ஆட்டை போட்டிருக்காங்க இந்த காவி கும்பல். இதுல என்ன ட்விஸ்ட்னா, பூத் மெம்பர்ஸ் இருப்பாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு கூட ஒரு பேனா பென்சில் வாங்க கூட காசு கொடுக்கல இந்த கும்பல். ஏற்கனவே அதிமுகவும் கொடுக்கல, இந்த பக்கம் பிஜேபியும் கொடுக்கல. அதனாலதான் பூத் லீடர்ஸ் எல்லாம் போய் மாவட்ட தலைவர்கள் மேல போஸ்ட் அடிச்சு ஒட்டி அசிங்கப்படுத்துறதும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதும், கொலை மிரட்டல் விடுவதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து. அப்ப பூத் மெம்பர்கள் கூட காசு கொடுக்காம 1000 கோடி ஆட்டை போட்டிருக்கு இந்த கும்பல். இதெல்லாம் மறைக்கணும்னு தான் காசும் கொடுக்க முடியல, ஓட்டும் விழுகாது. இப்ப என்ன பண்ணலாம், 1 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவோம் அப்படின்னு கோயம்புத்தூர்ல அதே உருட்டு, தென் சென்னையில அதே உருட்டு, இங்க மத்திய சென்னையிலே அதே உருட்டு. என்னையா உங்க உருட்டு? ஒரு ஒரு லட்சம் உங்க ஓட்டை காணாம ஆக்குறதுக்கு என்ன வேலை? ஏன்னா உங்க கையில தான் தேர்தல் ஆணையம் இருக்கு, நீங்க பார்த்துதான் எங்களை வேணான்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது எப்படி காணாம போச்சு? கடைசி வரைக்கும் ஏன் நீங்க இதை செக் பண்ணி உங்க ஆளுகளுக்கு சொல்லல? இப்போ ஒவ்வொரு கட்சியும் இந்த லிஸ்ட் வெளியே வந்தோடனே நம்ம தெருவில் இருக்கலாம் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. திமுக காரங்க அவங்க மக்களுடைய பேர் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. communist ல அவங்க தோழர்களுடைய பேர் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆதரவாளர்களுக்கு பேரை செக் பண்ணுவாங்க. என் ஓட்டு மதுரையில இருக்கு, அங்க என் தம்பிங்க செக் பண்ணி அக்கா உன் பேர் இருக்கா அப்படின்னு சொல்லுவானுங்க. நான் அதை கவனமா பார்ப்பேன். அதெல்லாம் விட்டுப்புட்டு கடைசி நேரத்துல தோத்து போகணும்னு எங்க அண்ணாமலை உருட்ட ஆரம்பிச்சாரு. அண்ணாமலைக்கு துணையா ஒரு டாக்டரும் சேர்ந்துகிட்டாரு. சுதந்திர கண்ணன் ஒரு டாக்டர், இவர் ஆஸ்திரேலியாவில டாக்டரா இருக்காரு. திடீர்னு அங்கிருந்து வந்திருக்காரு. பூரா ஃபுல் ஃபார்ம்ல விஜய் படத்தை பார்த்துட்டு வந்திருக்குங்க போல இருக்கு. வந்து உக்காந்துக்கிட்டு எனக்கு ஓட்டு இல்லை, இது என் உரிமை அப்படின்னு கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்டு வச்சு செஞ்சு அனுப்பிருச்சு. அதுலயும் சும்மா போல அவரு, எனக்கு நான் ஓட்டு போடலன்னு வச்சுக்கோங்க, இந்த தேர்தலே நடக்கக்கூடாது, நிறுத்துங்கள். சினிமாவில என்ன வேணாலும் நடக்குங்க. ஏயா யதார்த்தத்துல எனக்கு என்னான்னு இப்படியா போறது? போய் சிக்கிட்டாங்க. சிக்கினா என்ன ஆகி போச்சுன்னா, நாங்க ஓட்டு போடாம இந்த எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை நடத்தக்கூடாது. கோவை தொகுதியில ஓட்டு போட வாய்ப்பில்லாத எல்லாருக்கும் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்னு அடிச்சு விட அவங்க என்ன சொல்லிட்டாங்க, யோ ஓ ஓட்டு சட்டமன்ற எலெக்ஷனுக்கே இல்லாம போச்சு, நீதிமன்றத்துல ஆதாரத்தோட போட்டாங்க, ஓ ஓட்டு சட்டமன்ற தேர்தலுக்கே நீ போட்டிருக்க மாட்ட, ஏன்னா அப்பயே ஓ ஓட்டை எடுத்தாச்சு, நீ அதை கவனிக்காம இருந்துட்டு ஆஸ்திரேலியால போய் உட்காந்துட்டு இங்க வந்து உருட்டப்படாதுன்னு உயர் நீதிமன்றம் நொட்டாங்கல அடிச்சு தள்ளி விட்டாங்க.
ஆக மொத்தம் அந்த கேஸும் ஃபெயிலியரா. இப்ப போராட்டம் பண்ண போதுங்களே, கையில அந்த இங்க வாச்சும் அழிச்சுப்பிட்டு போக வேணாம், இல்ல அந்த விரலவாது மடக்கிட்டு இப்படி பிடிக்க வேணாம், அந்த விரல காமிச்சு நின்னா அதுக்கு அசிங்கப்பட்டாங்க. சோ இன்னைக்கு 1000 கோடி ரூபா ஆட்டையை போட்டு மாட்டிக்கிட்டது ஒரு பக்கம், கிளை மட்டத்துல வேலை செய்யறவங்க, அப்புறம் மாநில தலைவரா இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே காசு போலங்க. அவங்க அப்புறம் பயங்கர கடுப்பாயிட்டாங்க. கடைசியில தமிழிசை அக்காவும் எல்முருகன் அண்ணனும் மேலிடத்துக்கு கடிதமே எழுதிட்டாங்க. இவங்க வந்து உருப்படியா காசை கொடுக்கல, காசை செலவழிக்கவே இல்லை, tamilnadu ல நம்ம தோத்து போனோம்னா அதுக்கு காரணம் அண்ணாமலை வாயும் அண்ணாமலை செய்கையும் தான், அண்ணாமலை என்னன்னு கேளுங்க, 1000 கோடிக்கு கணக்கு கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுல அண்ணாமலை ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் திரிய நேத்து பழனி கோயிலுக்கு போயிருக்காப்ல. பழனி கோயில் மட்டும் இல்ல, மீனாட்சி அம்மன் கோயில் மட்டும் இல்ல, பெரிய எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம செல்போன் அங்க வாங்கி போன் இதுல இடத்துல பத்திரமா வச்சுட்டு நம்ம திரும்ப வந்து டோக்கன் கொடுத்தோன்னே நம்ம கொடுப்பாங்க. இதான் வழக்கம். ஏன்னா புராதனத்தை பழமையை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காகவும் கோயிலுக்குள்ள போய் போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்றதுக்காகவும் தான் அதை விடலை. ஆனா இவருக்கு மட்டும் விட்டுருக்காங்க. இந்த அறநிலையத்துறை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன் அண்ணாமலைக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷன் இருக்கா? அண்ணாமலைக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுப்பீங்களா? அண்ணாமலை கும்புறதான் ஜாமியா? இந்து விரோத அண்ணாமலை ஒரு கோயில்ல இதுதான் நடைமுறைன்னு வைக்கும் போது அதை மீறி உள்ள போய் கருவறையில போட்டோ எடுத்திருக்காங்க இந்த கும்பல். இதை வீடியோ எடுத்து போட்டு அண்ணாமலையை வறுத்து தொங்க போட்டாங்க நெட்டிசன்கள். ஆக மொத்தம் 1000 கோடியை ஆட்டையை போட்டு சிக்குன அண்ணாமலை முருகன் கோயில், பிள்ளையார் கோயில், முச்சந்தி மாரியம்மன் கோயில் முக்குக்கு முக்குன்னு சாமி கும்பிடு 1000 கோடியை காப்பாத்து ஆத்தா அப்படின்னு. அதெல்லாம் முடியாதுன்னு எங்க அக்கா தமிழிசை கிளம்பி லெட்டர் எழுதி முடிச்சு விட்டாங்க. இதெல்லாம் இருக்கும்போது இந்தியாவே கலவரமா இருக்கும்போது நசுக்குனாப்புல ஒரு நிகழ்ச்சி மோடியினுடைய மண்டையில டம்முன்னு இடி இறக்கிருக்கு. அமேதி தொகுதியில எப்பயும் நிப்பார், 2 இடத்துல நிப்பாரு. போன முறை அமேதி தொகுதியிலையும் இங்கேயும் வயநாட்டிலையும் நின்னாரு ராகுல். ஆனா இந்த முறை வயநாட்டுல ஆல்ரெடி நின்று பிரச்சாரம்லாம் முடிஞ்சு போச்சு, ஓட்டே முடிச்சாச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அமேதி தொகுதியில அறிவிக்கவே இல்லை. திடீர்னு நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க, அமேதி தொகுதியில ராகுல் காந்தியும் ரேபரேலி தொகுதியில பிரியங்கா காந்தியும் நிக்கிறாங்க அப்படின்னு. இந்த 2 தொகுதியில இருக்கிற காவிகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே காவிகளுக்கு எதிராக பெரிய அளவுல சிக்கலும் பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது மொத்தமா முடிச்சு விடுற சூழ்நிலையில காவிகள் கண்ணு மூடி பிதுங்கிட்டு இருக்கிறாங்க. அதோட உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமும் சேர்த்து அடிச்சிருக்கு. அதை நம்ம நாளைக்கு அடிப்போம், இன்னைக்கு அடி வாங்கினதை ரசிப்போம்.